Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டிவிஎஸ் விகோ வண்டியில் ஹெட்லைட் ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹெட்லைட் வந்து எரியலை. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா அந்த இண்டிகேட்டர் லைட்டில் லைட்டாக லைட் எரிஞ்ச மாதிரி எரிஞ்சுது. இது என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லி நான் அனலைஸ் பண்ணி கண்டுபிடிச்சாச்சு. அதாவது என்னென்னா, எர்த்திங் வந்து கரெக்டாக கிடைக்கல, ஹெட்லைட்டுக்கு போகக்கூடிய எர்த்து வந்து ப்ராப்பராக இல்லை. அதனால நான் எக்ஸ்ட்ரா ஒரு ஒயர் போட்டு எர்த் கனெக்ஷன் கொடுத்து செக் பண்ணி பார்க்கும்போது ப்ராப்பராக ஒர்க் ஆச்சு. அந்த கம்ப்ளைண்ட் தான் இது. இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டு நீங்கள் வண்டியில் ஃபேஸ் பண்ணிங்கன்னா இந்த மெத்தட் படி ஈஸியாக சரி பண்ணிக்கலாம். இப்போ கம்ப்ளைண்ட் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது எதனால் இந்த இண்டிகேட்டரு க லைட் எரியுது அப்படின்னா, லீக்கிங் கரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நெகட்டிவ் வழியாக லீக்கிங் கரண்ட் போகிறதுனால தான் நம்மளுக்கு இண்டிகேட்டர் லைட்டாக எரிஞ்சிட்ருக்கு. இது பைக்கு, காரு எல்லா இதுலேயுமே இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இருந்தால் எர்த்து ப்ராப்ளம்ங்கிறதுனால உங்களுக்கு இந்த இண்டிகேட்டர் வந்து லைட் எரிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போ கம்ப்ளைண்ட் உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். பார்க் லைட்டு ஆன் பண்ணிட்டேன், ஹெட்லைட் ஆன் பண்ணிட்டேன். ஆனால் ஹெட்லைட் எரியலை. அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா இண்டிகேட்டரில் அந்த லைட்டாக லீக்கிங் கரண்ட் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? ரே ரேஸ் பண்ணும்போது நல்லா அதிகமாகவே தெரியும். ஆனால் இண்டிகேட்டர்லாம் போடவே இல்லை. பார்க் லைட்டும் ஆஃப் ஆகிட்டு, ஆனால் பார்க் லைட்டும் எரியணும். இப்போ நான் அந்த லீக்கிங் கரண்ட் எரிஞ்சிட்டே இருக்கா இப்போ பாருங்கள். இப்போ நம்ம நெகட்டிவ் ஒயர் இதான் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். இப்போ நான் இப்போ இதை பாடியோட எர்த்தில் வச்சு ஜாயின் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சரி இதிலேயே கொடுத்துரும். இந்த டென் எம்எம் நட்டு இருக்கும். இப்போ இதில் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹெட்லைட் எரியும். அந்த லீக்கிங் கரண்ட்னால இண்டிகேட்டர் எரியிறது வந்து ஆஃப் ஆகும் பாருங்கள், தெரியுதா? லீக்கிங் கரண்ட்னால ஆஃப் ஆகிட்டு பார்க் லைட் எரிய ஆரம்பிச்சிட்டு. உங்கள் வண்டியில் ஹெட்லைட் எரியலை அப்படின்னா நெகட்டிவ் லைன் கிடைக்காம இருக்கும்போதும் இதே மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஃபேஸ் பண்ணியிருக்கவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளாக நெகட்டிவ் ஒரு எர்த்து மட்டும் கொடுக்குறதுனால இந்த ப்ராப்ளமை நம்மளால் சரி பண்ண முடியும். இந்த மாதிரி வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.